Hello friends, welcome to Aki the homemaker. First என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே மாதிரி சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கு கொடுத்துட்ருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டு செடியில் பறித்த 3 வகையான கீரையை வச்சு ஒரு keeraikootu செய்ய போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை, மணத்தக்காளி கீரை, இது மூணும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேங்க. இது மூணையும் சேர்த்து ஒரு சூப்பரான கூட்டு ஒன்று செய்யலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கீரையை நல்லா 2 டைம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 25 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து அதை 2 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு 1 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பருப்பு முக்கால் பதம் வெந்தோடனே அதோட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. அடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம், அதோடய நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து நல்லா கிளறி வேக விட்டுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேவையான அளவு தேங்காய் சேர்த்து ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பல்லு பூண்டு சேர்த்து கொரக்கொரப்பாக அரைச்சி அந்த கீரையோடையே சேர்த்து நல்லா கிளறி வேக வச்சுக்கணும். கீரை ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அந்த பச்சை கலர் மாறக்கூடாது. அதனால் ஒரு 2 கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு கொஞ்சம், உளுத்தப்பருப்பு சேர்த்து தாளித்து அந்த கீரையோடு கலந்துக்கலாங்க. சூப்பரான keeraikootu ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.